குலசேகரம் அருகே இளம் பெண் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள செருப்பாலூர் பகுதியைச் சேர்ந்தவர் சசி. இவரது மனைவி கவிதா, வயது 40. இவர் அந்த பகுதியில் உள்ள முந்திரி ஆலையில் வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகளும் மகனும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகிறார். மகன் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் கவிதா மகளிர் சுய உதவிக்குழுவில் லோன் வாங்கியிருக்கிறார். இது சம்பந்தமாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நேற்று மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்ற கவிதா பின்னர் இரவு வரை வீடு திரும்பவில்லை. கணவர் பல இடங்களில் தேடிப் பார்த்தும் கவிதாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது சம்பந்தமாக கவிதாவின் கணவர் சசி குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கவிதாவை தேடி வருகின்றனர்.